Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யோ வம்சர்ஷிभ्यो महद्भ्यो நமோ குருभ्यः. சர்வோபப்ளவரஹித பிரஜான கண பிரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைத்து பூரண வாழ்வையும் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையையும் அடைய பெறுவோம் என்கின்ற அந்த பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா 2வது அத்தியாயம் 14வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ நித்யாஹ தான் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. கடந்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் இந்த சரீரம் என்பது இரண்டு விஷயங்களை கொண்டது அப்படின்னு சொன்னார். என்னன்னு கேட்டா, மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய, அதுவும் ஆறு விதமான மாற்றங்களை ஷட்விகாரவத்துன்னு சொல்லுவார். இந்த ஆறு விதமான மாற்றங்களை கொண்டது என்னுடைய இந்த சரீரம். ஆனால் இந்த சரீரத்தில் உள் உரைகின்ற இந்த சரீரத்தில் என்ன என்ன நடக்கிறது, எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய நான் இந்த மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டவன். ஆக மாறாமல் இருப்பது நான், மாறிக்கொண்டே இருப்பது இந்த சரீரம் அப்படிங்கிறத புரிய வச்சார். இதை எதற்காக சொல்லுகிறார்னு கேட்டா, அர்ஜுனனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அடி ஆழத்திலிருந்து வேறு அறுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்றார். அப்போ இந்த ஞானம், இதைத்தான் ஆத்ம வித்யான்னு சொல்றோம். ஆத்மான்னு சொன்னா தான், நான் என்கின்ற தன்னிலையில் உணர்ந்து கொள்ளுகின்ற வேறு எந்த தொடர்பும் இல்லாத அந்த அனுபவம். இந்த நானுங்கிற அனுபவம் நமக்கு மட்டுமே சொந்தம். அது மட்டுமல்ல, நம்மால் அனுபவிக்கப்படுகின்ற அத்தனையுமே நமக்கு மட்டும்தான் சொந்தம். ஒரு இனிப்பு பதார்த்தங்களை நம்ம சாப்பிடும் பொழுது அந்த இனிப்பு என்கின்ற அனுபவம் நமக்கு மட்டும்தான். நம்ம அதை பத்தி எவ்வளவுதான் விஸ்தாரமாக விளக்கி சொன்னாலும் மற்றவர்களுக்கு அது ஒரு கேள்வி ஞானமாகத்தானே புரியுமே ஒழிய அனுபவ ஞானமாக புரிய. அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கல்விகளையும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அது கேள்வி ஞானமாகத்தானே இருக்குமே ஒழிய அனுபவ ஞானமாக இருப்பது இந்த ஆத்ம ஞானம் மட்டும்தான். அதனாலதான் இதை ஆத்ம வித்யா, ஆத்ம ஞானம், இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா பிரம்ம வித்யான்னு சொல்லுவாங்க. அந்த உலகத்தை பற்றிய ஒட்டுமொத்த ரகசியமும் என்னை பற்றிய ஒட்டுமொத்த ரகசியமும் சேர்ந்ததுதான் பிரம்ம வித்யா. அதுல ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்று என்கின்ற ஐக்கிய என்கின்ற அர்த்தத்தோட சேர்ந்தது அது. ஐக்கிய பதார்த்த விசேஷான்னு சொல்லுவாங்க. பிரம்மாத்மைக்கிய ஞானம், அதைத்தான் பிரம்ம ஞானம்னு சொல்றோம், ஆத்ம ஞானம்னு சொல்றோம். இந்த ஞானத்தை தருவதே ஆன்மீகம். Tamil ல ஆத்மாங்கிறத ஆன்மான்னு சொல்றேன், அவ்வளவுதான். அப்போ ஆன்மான்னா என்ன? தான் தன்னை பற்றிய விஷயங்கள் எங்கு எந்த பாடத்திட்டத்தில் எந்த வாழ்க்கை முறையில் எந்த விவகாரத்தில் தனக்கும் பிறருக்கும் முன்னேற்றம் ஏற்படுகிறதோ அந்த வாழ்க்கை முறை, அந்த பாடம், அந்த விஷயங்கள் ஆன்மீகம் என்று கூறப்படுகின்றன. அவ்வளவுதான். இப்ப கோயிலுக்கு போறதுனால யாருக்கு நன்மைன்னு கேட்டா எனக்கு நன்மை, அதனால ஆன்மீகம். சில பாராயணங்கள், ஞானங்கள் இவைகளெல்லாம் வாசிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைன்னு கேட்டா புண்ணியம் என்கின்ற பெரிய சமாச்சாரம் கிடைக்கிறது. அதனால அதற்கும் பெயர் ஆன்மீகம். ஆன்மீகம் என்கின்ற வார்த்தையை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கணும். அப்போ அர்ஜுனனுக்கு இதை கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டா வேறுடன் அனைத்து பிரச்சனைகளையும் சாய்க்க வேண்டும் அப்படிங்கிறதான். அப்போ நம்ம எந்த பிரச்சனையில இப்போ தடுமாறி கொண்டிருந்தாலும் சரி, அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, இந்த ஞானம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முதல் தீர்வாக, அதே போன்று இறுதி தீர்வாகவும் அமையும். என்ன சுவாமிகளே, முதல் தீர்வு இறுதி தீர்வு அப்படின்னா இது என்ன பரீட்சையா அப்படின்னு கேட்டா பரீட்சை தான் வாழ்க்கையே.
என்ன பரீட்சைன்னு கேட்டா, இந்த சரீரத்தை வச்சுக்கிட்டு இந்த சரீரத்தை பத்தி புரிஞ்சுக்கிடாம உலகத்தை போய் பரீட்சை பண்றது தான் வாழ்க்கை. இங்க என்ன இருக்கு, அங்க என்ன இருக்கு. இந்த பிறந்த குழந்தை என்ன பண்ணுன்னு கேட்டா அம்மாவை வந்து போட்டு நச்சுக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டா, அம்மா இது என்ன, அது என்ன, இது என்ன, அது என்ன அப்படின்னு போட்டுக்கிட்டு நச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு பொருளை வந்து நம்ம இது வந்து இந்த பொருளுக்கு என்ன பெயர், இந்த விஷயத்தை கொடுக்கும், இந்த குணத்தை கொண்டது அப்படின்னு சொன்னா அது நல்லா புரிஞ்சுக்கிடும். அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கற்றுக்கொள்ளுகின்ற அந்த மனப்பான்மையும் சக்தியும் நாள் ஏற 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 பாருங்க, ஒருமுகப்பட்ட மனசு கூடுகிறது. ஆனால் கவனம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல வைக்கிறதுக்கு நம்மளால முடியறதில்லை. ஏன் முடியறது இல்லைன்னு கேட்டா, ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு குழந்தை வந்து அம்மா இது என்னன்னு கேட்டா அம்மா என்ன சொல்லுகிறாளோ அந்த பார்வையில தான் அதை பார்க்கறது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அதாவது வந்து இந்த மரம் என்ன அப்படின்னு கேட்கறது ஒரு குழந்தை. அந்த அம்மா சொல்லுகிறது மாமரம்பா அப்படின்னு சொல்லு. ஓ, அதனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த மாமரம் வந்து மாம்பழம் கொடுக்கும் அப்படின்னு. ஓகே சரி, அந்த மாம்பழம் நான் சாப்பிடலாமான்னு கேட்கும். ஓகே அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் வயசான உடனே அந்த மரத்தை பற்றின ஞானம் வந்து கிடைக்க கிடைக்க என்ன ஆகும்னு கேட்டால் மூளை நிறைய வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மரத்தினால எனக்கு என்ன அந்த நலன் வரும், எனக்கு என்ன அதாவது பிரயோஜனம், பெனிஃபிட் என்ன அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மரத்தை எப்படி எப்படியெல்லாம் பெனிஃபிட் ஆக்குறது. அப்போ இந்த ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போது அந்த பொருளை வந்து அப்படியே புரிந்து கொள்ளாமல், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருளை மெய்ப்பொருளாக காண்பது அறிவு. அப்பொருளை அப்பொருள் மெய்ப்பொருளாக காண்பது அறிவு. என்னுடைய குருநாதர் வந்து அப்பொருளை மெய்ப்பொருளாகவே காண்பது அறிவுன்னு சொல்லுவார். எல்லாம் இருக்கிற அத்தனையுமே ஈஸ்வரன் தான்ப்பா அப்படிம்பார். அதனால நமக்கு அப்படியே அந்த குறள் அப்படி அவர் சொன்ன குறளே அப்படியே பதிந்துருச்சு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அந்த பொருளினுடைய உண்மையான விசேஷம் என்னன்னு ஏன் சொல்லப்பட்டதுன்னு கேட்டா, நம்ம சாயம் பூசி பார்க்கக்கூடிய வழக்கம் நம்முடைய மனதில் இருக்கிறது. என்னுடைய விருப்பு வெறுப்பு என்கின்ற சாயத்தை பூசி அதை வந்து என்னுடைய சுயநலத்துக்காக நான் பயன்படுத்தணும்னு சொல்லி ஒவ்வொரு அந்த பொருளையும் பார்க்கும்போது அந்த பொருளினுடைய உண்மையான குண விசேஷங்களை வந்து நம்ம முழுமையாக கற்றுக்கொள்ள முடியாமையே போயிருது. அதனாலதான் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனை. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு நிகழ்வையும் நம்ம சுயநலம் என்கின்ற கண்ணோட்டத்தோடையே பார்க்கிறோம். அப்படி பார்க்கக்கூடாது. இந்த சரீரத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு இந்த சரீரத்தை வந்து தீர ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்றார்.
அப்ப நம்ம கூட வாழ்க்கை முழுவதுமே இருக்கக்கூடிய இந்த சரீரம், மனசு, புத்திய நான் வந்து எப்படி புரிஞ்சுக்கிடணும்னு கேட்டா சுயநலம் கலந்துக்கிடாம புரிஞ்சுக்கிடணும். அப்படின்னா என்ன? இந்த சரீரம் எனக்கு வந்து பயத்தை கொடுக்கறது, இந்த சரீரம் வந்து எனக்கு வந்து வாஞ்சையை கொடுக்கறது, ஒரு ஆசை. தன்னுடைய சரீரத்துக்கு மாதிரி எல்லாருக்குமே ஒரு அலாதி பிரியம் இருக்கும். இதையெல்லாம் ஒதுக்கி வைக்கணும். பயத்தையும் ஒதுக்கி வைக்கணும், பிரியத்தையும் ஒதுக்கி வைக்கணும். சில பேருக்கு வந்து பிரியம் இருக்காது, வெறுப்பு இருக்கும். சில பேருக்கு வந்து என்னுடைய காது சரியில்லை சுவாமிகளே, என்னுடைய மூக்கு சரியில்லை, என்னுடைய இந்த புருவம் இருக்கு இல்லையா, அடர்த்தியாகவே இல்லை, எனக்கு இந்த உயரமான மக்களை பார்த்தா ஒரு மாதிரி பொறாமையா இருக்கு, ஏன்னா நான் உயரம் இல்லை, நான் கூட்ட. சில பேருக்கு நான் ரொம்ப நெட்டையா இருக்கேன் சுவாமிகளே அப்படிங்கிறது. அப்போ தன்னுடைய சரீரத்து மேல பிரியம் மட்டும் இல்லை, பிடிக்காமையும் இருக்கு. ஆனா தனக்கு பிடிக்காம போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா தாம் தன்னுடைய சரீரத்தின் மீது இருக்கக்கூடிய பிரியம்தான். அப்ப இந்த சரீரம் விருப்பத்திற்கும் காரணமாக அமைகிறது, வெறுப்புக்கும் காரணமாக அமைகிறது. சந்தோஷமாகட்டும் துக்கமாகட்டும் இந்த சரீரத்தின் மூலமாகத்தான் நான் அனுபவிக்கிறேன். நம்ம வந்து பாரிஸ் போனாலும், டோக்கியோ போனாலும், அல்லது நியூயார்க் போனாலும், அல்லது எங்கே போனாலும், உலகத்தில் இருக்கக்கூடிய, அல்லது வந்து உங்க ஊர்லேயே நம்ம ஊர்லேயே எங்கே போய் எதை சாப்பிட்டாலும் இந்த சரீரம்தான் நமக்கு கருவி. இந்த சரீரம்தான் சுக துக்கத்திற்கு இருப்பிடம். ஆனா சுக துக்கத்திற்கு காரணமானு கேட்டா அது இல்லை சார், அது இல்லை. சுக துக்கத்திற்கு காரணம் இந்த சரீரம் இல்லை. சுக துக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கருவியாக, ஒரு இருப்பிடமாக இருக்கிறது அப்படிங்கிறத புரிய வைக்கிறாருங்க. ஏன்னா இந்த சரீரம் வந்து நான் அழியாதவன், இந்த சரீரம் மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. எப்போ போன ஸ்லோகத்தை படிக்கும்போது ஓரளவுக்கு புரியும். ஆமா, இந்த சரீரம் பிறந்திருக்கிறது, கர்ப்பப்பையில் இருந்து பிறந்து மாறி தேய்ந்து அழிவதாக இருக்கிறது. ஆனால் நான் வந்து பிறக்கிறதும் இல்லை, அதே போன்று அழிவதும் இல்லை, இந்த மாற்றங்களுக்கு உட்படுவதும் இல்லை. பிறகு ஏன் எனக்கு பயம் ஏற்படுகிறது? பிறகு ஏன் எனக்கு வந்து சோகம் ஏற்படுகிறது? பிறகு ஏன் எனக்கு கோபம் ஏற்படுகிறது? இந்த உணர்ச்சிகள் எல்லாம் எனக்கு ஏன் ஏற்படுகின்றன? சரி, எனக்கு தான் அது ஏற்படுகிறது, ஆனா அதனால் நான் ஏன் பலிகடாவாக்கப்படுகிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். அப்ப இந்த சரீரம் வந்து உண்மையிலேயே எனக்கு பிரச்சனை தரக்கூடியதா இல்லையா? அப்போ இது பிரச்சனையை தரக்கூடியது இல்லை அப்படின்னா இந்த சரீரம், மனம், புத்திகளை எப்படி நான் புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லுவார். அதைத்தான் சொல்லுகிறாருங்க. அவர் சொல்லுகிறார், இரண்டு விஷயங்கள் இருக்கின்றனப்பா.
இந்த இரண்டு விஷயங்கள் உன்னுடைய சரீரத்துல இருக்கு, வெளியிலையும் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டா இந்திரியங்கள்னு ஒண்ணு இருக்கு. அதைத்தான் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா மாத்ராஹா. அப்புறம் விஷயங்கள்னு இன்னொன்னு இருக்கு. அந்த விஷயங்கள் என்னன்னு கேட்டா சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம்னு சொல்லுகின்ற வெளியில் இருக்கக்கூடிய ஐந்து விஷயங்கள். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஐந்து விஷயங்கள் என்ன? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றங்களை உணர்ந்து கொள்ளுபவைகளாகிய கண், காது, வாய், மூக்கு, நாக்கு இதெல்லாம் இருக்கிறது. அப்போ கண் வந்து என்னன்னு கேட்டா வெளியில் இருக்கக்கூடிய காட்சிகளை காணுகிறது, காது ஒலிகளை ஏற்கிறது, அப்புறம் இந்த நாக்கு என்பது சுவையை உணர்கிறது. இதெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த இரண்டினுடைய இணைப்பு இருக்கு இல்லையா, இந்த இரண்டினுடைய இணைப்பு உனக்கு சுகத்தையும் துக்கத்தையும் தருவது போன்று தெரிகிறது. இதை நீ பொறுத்துக்கொள் அப்படின்னு சொல்றார். அதுதான் துக்கத்தை தருகிறது, அதை என்னத்தை போய் பொறுத்துக்கிறது? அப்ப பொறுத்துக்கிறதுனாக்கா அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கணுமா என்ன? அதுதான் ஆன்மீகமா? அதனாலதான் சில பேர் வந்து உண்ணா நோன்பு அப்படின்னு, உண்ணாவிரதம் அப்படின்னாக்கா அது வந்து விரதம், உபவாசம்னு ரொம்ப அழகான ஒரு பேர் உண்டு. உபவாசம்னாக்கா இறைவனுக்கு அருகில் இருத்தல். அந்த இறைவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விசேஷம், இறைவனுடைய அருகில் இருக்கிறதுனாக்கா நம்ம எங்க போயிருக்கிறது? கர்ப்பகிரகத்துல உள்ள போய் உட்காந்துக்கிறதான்னு கேட்டா இல்ல, இறைவனுடைய சிந்தனை வந்து நமக்கு இருக்குமானால் நாம் இறைவனோடு இருக்கின்றோம், அதுதான் அதற்கு அர்த்தம். அப்போ இந்த இந்திரியங்களும் இந்திரியத்திற்குண்டான விஷயங்களும் தான் அதனுடைய இணைப்புகள் தான் சுகத்திற்கும் துக்கத்திற்கும் காரணமாகின்றன. ஆகவே அதை பொறுத்துக்கொள் அப்படின்னா அப்போ இந்த சரீரம் துக்கத்திற்குண்டான காரணம் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப நான் அதை பொறுத்துக்கணும். அப்ப என்னன்னு கேட்டா பிறந்துட்டோம், இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முணங்கிக்கிட்டு, அதாவது முணுமுணுத்துக்கிட்டு, முணுமுணுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, முணுமுணுப்பு எப்போ வரும்னு கேட்டா அதாவது வந்து நம்மளால வந்து தப்பிக்க முடியாது, ஆனா விட்டுட்டும் போக மனசும் இருக்காது, போகவும் முடியாது. அப்படிங்கும்போது அந்த முணுமுணுப்போட வாழ்க்கை நடத்தணுமா அப்படின்னா இல்லை சார், இவைகள் நிலையாக நிற்பவைகள் அல்ல. அதாவது இதுல வந்து இரண்டு விஷயங்கள் இருக்கு. என்னன்னு கேட்டா பொறுத்து போகிறது, அப்ப இது துக்கத்துக்கு உண்டான இடம் தானே முடிவு கட்ட மாதிரி ஆயிடும். அப்படி இல்லை, ஒரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க. இப்ப ஒருத்தருக்கு வந்து மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும், சரியா? அந்த மாம்பழத்தை பார்த்தாலே இவருக்கு வந்து எல்லாருக்குமே வந்து உமிழ்நீர் சுரக்கும். ஆனா இவருக்கு வந்து அப்படியே செரிமான அந்த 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 ஜீரண சக்தியே ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மாம்பழ பிரியர்.
ஆனால் அந்த மாம்பழத்தை பார்த்தோன்னே சந்தோஷம் வர்றதுனால மாம்பழத்துலதான் சந்தோஷம் இருக்குன்னு சொல்ல முடியுமா என்ன? அதே மாம்பழம் ஒரு கட்டத்துக்கு மேல அப்படியே மாம்பழமே சாப்பிட மாட்டேன்ட்டார். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த மாம்பழம் ஒரு நாள் சாப்பிட்டு இருக்கும் பொழுது அவருடைய நெருங்கிய நண்பரோ அல்லது உறவினரோ யாரோ தவறு விட்டா அந்த ஒரு செய்தி வருது. சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த மாம்பழம் வந்து அப்படியே வைக்கிச்சிட்டார். இப்ப இரண்டுமே தப்பு. அதாவது என்னன்னு கேட்டா, மாம்பழத்திலிருந்து வந்து சந்தோஷம் வருகிறதுங்கிறதும் தப்பு. அதுக்கப்புறம் அந்த மாம்பழத்தெல்லாம் சாப்பிடும் போதெல்லாம் அவருடைய நினைவு வருகிறது, அதனால எனக்கு மாம்பழத்தையே கண்ணுல பார்க்கவே கூடாதுன்னு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுவும் தப்பு. அப்போ பொருள்களிலிருந்து எனக்கு வேண்டியது கிடைக்கிறதுன்னு நினைக்கிறதும் தப்பு, அந்த பொருள்களினால் தான் எனக்கு துக்கமும் வருகிறது அப்படிங்கிறதும் தப்பு. இரண்டுமே தப்பு. இன்னொரு விஷயம் இருக்கிறது, பயம் என்பது பிரச்சனைக்கு உண்டானதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு குழந்தைய வந்து அக்னியை பார்த்த உடனே அது போய் தொடணும்னு போகும். எதுவுமே பிரகாசமா இருந்தா அது வந்து அந்த நெருப்பினுடைய கலர் வந்து ரொம்ப ஒரு பிரகாசமா ஒரு அட்ராக்டிவா இருக்கும். அந்த நெருப்பை போய் தொடணும் அப்படின்னு போகும். அது வந்து நமக்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்காம ஒரு தடவை தொட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அது மறுபடியும் தொடாது. அந்த நெருப்பை பார்க்கும் போதெல்லாம் அதுக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வும், சம்டைம்ஸ் அதுக்கு பய உணர்வும் வந்துடும். இப்போ அந்த பய உணர்வு, இது வந்து பய உணர்வுனாக்கா எச்சரிக்கை உணர்வு. ஆனா நமக்கு அது ஒரு பயத்தை தோன்ற மாதிரி தோற்றுவிக்கிற மாதிரி ஒரு ஒரு நமக்கு ஒரு மனசுல ஒரு தோற்றம். இந்த பய உணர்வு என்பது தேவையா இல்லையா? இப்ப கண் இமைகள் ஒரு தூசி இங்க வந்ததுன்னாக்கா அல்லது ஒரு பூச்சியோ ஏதோ வந்ததுன்னா டக்குன்னு அது வந்து நம்மளை வந்து பர்மிஷன் எல்லாம் கேட்காது, டக்குன்னு அது வந்து பிளிங்க் ஆயிடும், கண் சிமிட்டிடும், அப்படி தன்னை வந்து பாதுகாத்துக்கும். அப்போ இந்த கண்கள் வந்து என்கிட்ட நீ பெர்மிஷன் கேட்டுதான் பண்ணணும் அப்படின்னா ஒரு பூச்சி வர்றது பின்னாடி இருந்து வருது உனக்கு தெரியுமா என்ன? விடுபட்டுறோம் இல்லையா? அதனால நீ வந்து இந்த கண் இமைக்கக்கூடிய அந்த நிகழ்வு எப்படி இந்த சரீரத்திற்கு பாதுகாப்பிற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று பயம் என்கின்ற உணர்வும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, கோபம் என்கின்ற உணர்வும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, கவலை என்கின்ற உணர்வும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கவலை என்பது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏதாவது நான் வந்து ஆசைப்பட்டு பண்ணிட்டு அது கிடைக்கலன்னா மனசுக்குள்ள ஒரு ஒரு வருத்தம். இந்த வருத்தம் அப்படிங்கிறது மாற்ற முடியாதது. மனசுன்னு சொன்னா இவைகள் அத்தனையும் இருக்கத்தான் செய்யும். இல்லைன்னாக்கா அவர் கல்லு மாதிரி நடுவார். அப்ப ஆன்மீகத்துல முன்னேறும் பொழுது இதையெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு தான் ஆன்மீகத்துல முன்னேறணுமானா இல்லை, இவைகளை அவைகளுக்குண்டான விதத்தில் புரிந்து கொண்டு அவைகளினால் பாதிப்பு அடையாமல் இருக்கணும். இவைகளினுடைய உண்மை தன்மையை உணர்ந்து கொண்டு அவைகள் நம்மை பாதிக்காமல் இருப்பதுதான் ஆன்மீகம்.
அதுதான் விஷயம். இப்ப இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு? ஏன்னா மனசும் இந்த சரீரமும் ஒன்னாக சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த மனசுக்கு வந்து என்னன்னு கேட்டா ஒரு வேலை இருக்கு. எந்த பொருளை வந்து கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தினாலும் அந்த பொருளினுடைய ஞானத்தை உடனே உங்களுக்கு சப்ளை பண்ண வேண்டியது மனசனுடைய வேலை. அதே போல கண்களினுடைய வேலையும் அதுதான். முன்னாடி என்ன இருக்கோ அதனுடைய டேட்டாவை மனசுக்கு கொடுக்கணும். ஆனா இந்த மனசு வந்து என்ன பண்ணிடும்னு கேட்டா, கொஞ்சம் தவறுதலா சாயம் பூசிடுச்சுன்னா அங்க வருத்தம் தான். இவர் மாம்பழத்தை பார்த்து வருத்தப்பட ஆரம்பிச்சார் இல்லையா, அதுக்கு போய் மாம்பழத்து மேல கேஸைய போட முடியும்? அந்த மாதிரி இந்த சரீரத்து மேலையும் கேஸை போட முடியாது. இந்த சரீரத்தினுடைய இயல்பு என்னன்னு கேட்டா, இந்த சரீரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில விஷயங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உடலுக்கு எப்படி வியாதிகள் கொடுக்கப்பட்டிருக்கோ, வியாதிகள் என்பது என்னன்னு கேட்டா, இந்த உடல் சரியில்லை, நீ இதை கொஞ்சம் கவனிச்சு சரி பண்ணு அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் அது, ஒரு மெசேஜ் அது. இருக்கின்ற அத்தனை வியாதிகளும் மெசேஜ். அதே மாதிரிதான் ஒரு கோபம் என்பது, ஒரு பயம் என்பது, ஒரு ஆதங்கம் என்பது, பொறாமை என்பது, இவைகள் எல்லாமே மனசு தன்னை சரி பண்ணி கொள்ளுகிறது. அப்ப அந்த மனசுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா உடனே நம்ம புத்தியை வச்சு ஓஹோ இது பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதை சரி பண்ணணும். கோபம் ஏன் வருகிறதுன்னு கேட்டா, கோபம் வருவது தப்பில்லை. அது கோபம் என்பது வியாதி இல்லை, கோபம் என்பது குறையில்லை. அந்த கோபம் ஏன் வருகிறது? சில பேருக்கு கோபமே இயல்பா மாறிடும். அப்ப கோபமே இயல்பா மாறுகிறது அப்படிங்கிற, அப்போ கோபமே இயல்பாக மாறுகிறது அப்படின்னா முட்டாள்தனம் தொடர்கிறதுன்னு அர்த்தம். கோபம் வரும், கோபம் வராம யாரும் இல்லை. கோபம் வரலன்னா அது மனசே கிடையாது. ஆனா அந்த கோபத்தை, அந்த கோபத்தினால் தானும் பலியாகி மற்றவர்களையும் பலியாக்காமல் இருக்கணும். அதுதான் சமாச்சாரம். அதை புரிந்து கொள்வாயாக. இந்த உடம்புக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, அந்த சிஸ்டத்தை புரிந்து கொள். புரிந்து கொள்வதன் மூலமாக அதனுடைய பாதிப்பிலிருந்து நீ விலக்கப்படுகிறாய். அதைத்தான் பொறுத்துக்கொள் அப்படின்னு சொல்ற. அதுவும் இல்லாம எந்த ஒரு பொருளும் தொடர்ந்து துக்கத்தையோ தொடர்ந்து விஷயத்தையோ சந்தோஷத்தையோ கொடுக்காது. அது கொடுக்கும் போயிடும், அது கொடுக்கும் போயிடும். மனசுல சந்தோஷம்னு ஒண்ணு வரும், அது ரொம்ப நாளைக்கு நிற்காது, அதுவும் போயிடும். அதே மாதிரி துக்கம்னு வரும், அதுவும் ரொம்ப நாளைக்கு நிற்காது, அதுவும் போயிடும். அப்போ எல்லாமே வந்து கொண்டு போகக்கூடிய தன்மை கொண்டது. அப்ப இந்த சரீரமே என்னன்னு கேட்டா ஒரே அனுபவத்துல இருக்காது. துக்கம் வரும் போயிடும், சுகம் வரும் போயிடும். இந்த இந்திரியங்களும் அதற்குண்டான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது, இப்போ வந்து நாக்குல வந்து வேப்பிலையை வைக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி நமக்கு பிடிக்காத அந்த தன்மையை கொடுக்கறதுன்னா நாக்கினுடைய வேலை அது. ஆனா அந்த வந்து சரீரத்துக்கு நன்மையாக இருக்கிறதுன்னு சொல்லி வைத்தியம் தெரிந்தவர் அந்த வேப்பிலையை சாப்பிடுறாரா இல்லையா? அந்த மாதிரி இந்த சரீரம் என்பதை புரிந்து கொள்ளும் போது இந்த சரீரத்தினுடைய நிகழ்வுகளை நம்ம துக்கமாக மாற்றிக்கொள்ளக்கூடாது.
மனதில் ஏதாவது ஒரு சலனமோ அல்லது ஒரு பிரச்சனையோ இருந்ததென்றால் அது வேறு ஒரு பிரச்சனையினுடைய அறிகுறின்னு சொல்லி அதை நம்ம சரி பண்ணணும். அளவுக்கு அதிகமாக பயம் இருக்கிறது பிரச்சனை. ஏன்னா சாதாரணமா இந்த சரீரம் பாதுகாப்பா இருக்கணுங்கிற பயம் இருக்கும். இப்ப நம்ம ஒரு பஸ்லயோ கார்லயோ போறோம்னாக்கா அந்த நம்ம போகின்ற அந்த வாகனம் இப்படி ஒரு குலுங்கு குலுங்கும் போது உடனே எதையாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றுகிறதுலே நம்மளுடைய சரீரம் மனசும் அவ்வளவு அலர்ட்டாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுதான் இந்த அந்த சராச்சரத்தினுடைய நிகழ்வும் கூட. அதை துக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டாம். இந்த மனது என்பது எதிர்காலத்தை பற்றி நினைத்து கொண்டு பயந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மையை கொண்டது. அது பயம் இல்லை, அது ஒரு அலர்ட்னஸ். அதை அந்த பயத்துல உன்னுடைய முடிவுகளையும் உன்னுடைய விஷயங்களையும் நீ அதனால் பாதிப்படைந்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்த ஸ்லோகம், யம் ஹி நவ்யதயந்த்யேதே புருஷம் புருஷர்ஷப சமதுக்க சுகம் தீரம் சோமிருதத்வாய கல்பதே. இப்பதான் இங்க ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார். எந்த ஒருவன், யார் ஒருவன் இந்த இந்திரியங்கள் மூலமாகவும் மனதின் மூலமாகவும் இந்த உலகத்தின் மூலமாகவும் பாதிப்பு அடையாமல் இருக்கின்றானோ அவனே யோக நிலைக்கு ஞான நிலைக்கு தகுதி உடைத்தவன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ஆனா ஆச்சாரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள் அப்படின்னா, அவனே வாழ்க்கைக்கே தகுதி உடையவன், இல்லைன்னா வாழவே தகுதியற்றவன் அர்த்தம். இந்த விஷயங்கள் எந்த சுகமோ துக்கமோ அவைகள் நிலையற்றவைகள் அப்படின்னு சொல்லி யார் புரிந்து கொள்ளுகிறார்களோ அவனே வாழ தகுதி உடைத்தவன். அப்ப இந்த இந்திரியங்களால் நான் பாழ்படுத்தப்பட முடியாதவன் சொல்லி புரியணும். இந்த விஷயம் புரிய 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 நமக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ தன்னை உணர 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 அந்த தன்னிலையில் நிற்கக்கூடிய அந்த தன்மை நம்மை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். ஆனா இது உலகத்தோட பண்ற விவகாரங்கள் எல்லாம் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. நமக்கு புரிய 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 நமக்கு புரியணும். பிரச்சனை வந்தா தான் புரியும். எல்லாருக்கும் பிரச்சனை வரும், யாரும் அதற்கு விதிவிலக்கே இல்லை. எல்லாருக்கும் பிரச்சனைங்கிறது வெளியில வரக்கூடிய அந்த பிரச்சனை இல்லை, சட்ட ரீதியாகவோ அந்த மாதிரி அது பிரச்சனை இல்லை. நம்முடைய சரீரத்திற்கும் நமக்கும் மனதில் இருக்கக்கூடிய அந்த உணர்ச்சிகளினுடைய வேறுபாட்டினால் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை முதல்ல எதிர்கொள்ளணும். முதல்ல நம்ம கார்த்தால முழிச்சோம்னாக்கா உடனே இந்த உலகத்தை திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். முதல்ல நாம் தொடர்பு கொள்ள வேண்டியது, நாம் டீல் பண்ண வேண்டியது நம்மளதான்.
அதை நம்ம பண்றதே கிடையாது. நம்மளை பத்தி நம்ம கண்டுக்கிறதே இல்லை. என்ன தப்பு கண்டுக்கிறது? நான் முறையா உணவு சாப்பிட்றேன், பல்லு விளக்கிடுறேன், ஸ்நானம் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதானே அப்படின்னா இல்லை, கவனம் தேவை. அதனாலதான் தனிமையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு நாளில் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது தனியா இருக்கணுமா, எந்த விஷயத்தையும் செய்யாம தனியா ஒரு தோட்டத்திலேயோ அல்லது வீட்லயோ உட்கார்ந்து அமைதியா இருக்கணும். அமைதியா என்னன்னு கேட்டா கவனிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இந்த கவனிப்பு எதை கொடுக்கும்னு கேட்டா எனக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். எந்த சக்தியை கொடுக்கும்னாக்கா என்னை நான் உணர்வதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்கும். அப்போ இந்த இரண்டு ஸ்லோகங்களின் மூலமாக பகவான் சொல்ல வருகிறது என்ன அப்படின்னாக்கா, இந்த அழியாத பரம்பொருளாகிய நானும் இந்த மாற்றங்களையே கொண்ட இந்த சரீரமும் அதற்கேற்ற பாங்கில் புரிந்து கொள்ளப்படும் பொழுது துன்பம் என்பது நிலையற்றவைகள் என்பது புரிகிறது. அதனாலதான் என்ன, நான் மாற்றங்களுக்கு உட்படாதவன், நான் நித்தியமானவன். இந்த சரீரமும் அதில் ஏற்படுகின்ற மாறுபாடுகளும் வருகின்றன, பிறகு சென்று விடுகின்றன அப்படின்னு சொல்லி புரிந்து கொள் அப்படிங்கிறார். அடுத்த ஸ்லோகத்தை நாம் அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். மீண்டும் மீண்டும் நாம் கிருஷ்ணருடைய இந்த ஞானங்களை நம் மனதில் நிறுத்தி நாம் நிறைநிலையை அடைவோமாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.